ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு ஜென்ரல் டாபிக் பற்றி பேச போகிறோம். ரீசெண்டாக பார்த்துட்ருக்கேன், நிறைய நடிகர்களாகட்டும், பணக்காரங்களாகட்டும், வேலைக்கு போகாமல் இருக்கிறவங்களும் இருக்கட்டும், இவங்களாம் சொல்கிற விஷயம் என்னென்னா, நாளைக்கு உயிரோடு இருப்போமான்னு தெரியாது, இன்றைக்கி இந்த வாழ்க்கையை நல்லா வாழணும், நிம்மதியாக வாழணும், நீ நாளைக்கும் சேர்த்து சம்பாதிக்காத, இன்றைக்கி என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சம்பாதி அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக சொல்கிற மாதிரி ஒரு டோனில் நெகட்டிவான ஒரு விஷயத்தை பரப்பிட்டு வராங்க. இது வந்து சில விஷயங்களில் சில இடங்களில் தான் இது அப்ளிகேபிள் ஆகும். ஆனால் மற்ற எல்லா இடங்கள்லையும் இது தோற்று தான் போகுது. பணம் தான் ஜெயிக்குது. நாளைய விஷயத்தை திங்க் பண்ணி பண்ணுற விஷயந்தான் ஜெயிக்குது. ஒரு சேமிப்பாக இருக்கட்டும், அது பணமாக இருக்கட்டும், ஒரு அறிவை சேமிக்கிறதா இருக்கட்டும், இந்த சேமிப்புன்ற ஒரு விஷயந்தான் நம்மளை பாதுகாக்குது. இவங்க சொல்கிற மாதிரி நாளைக்கு என்ன நடக்கும்னு நம்ம இன்றைக்கி யோசிச்சா இன்றைக்கி நிம்மதி போய்டும். அதனால் இன்றைக்கி இருக்கிறத நிம்மதியாக வாழு, ஓகே ஒத்துக்கிறேன். இன்றைக்கி நம்ம கரெக்டாக இருக்கிறோமான்றதை பார்க்கணும். அதை யாருமே சொல்ல மாட்டாங்க. இன்றைக்கி என்ன பண்ணுற, நீ ஒர்க் போறியா, பணம் சம்பாதிக்கிறியா, ரிலேஷன்ஷிப்பை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறியா, இன்றைக்கி உனக்கு எல்லாமே நடக்குதா, ஓகே நாளைய பற்றி கவலைப்படாத. இன்றைக்கே நீ கஷ்டப்படுற, அப்போ நாளைக்கும் அதே தானே தொடரும். இதே மைண்ட் செட்டு நாளைக்கு இருந்துச்சுன்னா நாளைக்கும் இதுதான், நாளைக்கும் இதுதான். திடீர்னு உனக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டோ, ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பிரேக்கப்போ, இல்லை நீ எதிர்பார்த்த ஒரு விஷயம் கிடைக்காத இருக்கிறதோ. ஏன்னா நம்ம எதிர்பார்க்காம ஒரு வாழ்க்கையை நம்மளால் வாழவே முடியாது. எல்லாமே சொல்லுவாங்க, எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கோ, உன்னோட லைஃப் நிம்மதியாக இருக்கும். எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் இந்த உலகமே கிடையாது. நடந்து போன மனுஷன் சைக்கிளில் போகணும்னு நினச்சான், நடந்துச்சு. காரில் போகணும்னு நினச்சான், நடந்துச்சு. ஃப்ளைட்டில் போகணுன்னு பறந்து போகணுன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணால் அதை நடத்தினான். இந்த உலகமே வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன், அதோடு சேர்ந்த உழைப்பு, அதாவது எண்ணம், பேச்சு, செயல் மூன்றும் நேர்கோட்டில் இருந்து ஒரு விஷயத்தை சாதிக்கிறாங்க. இது நாளைய திங்கிங் இல்லாமல் எப்படி இருக்கும்? இது இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, இவங்க சொல்கிறாங்க நாளைய பற்றி நினைக்காத, இன்றைக்கி நிம்மதி போய்டும். ஓகே, அது உனக்கு ஆறுதலாக சொல்கிற வார்த்தை. ரியாலிட்டின்னு சொல்லும் போது அது டோட்டலாக வேறு. நாளைய பற்றி யோசிங்க, நாளைக்காக இன்றைக்காக இன்றைக்கி உழைங்க. ரஹ்மான் சாரோட பாட்டில் கூட ஒரு டைலாக் வரும், நாளை நாளை நாளைன்னு இன்றைய இழக்காதேன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி என்ன பண்ணுற, அதை நம்ம எப்போவுமே யோசிச்சுட்டு இருக்கணும். இந்த நடிகர்களும் அரசியல்வாதிகளும் சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்களும் சாமியார்களும் நம்ம கூடயே இருக்கிற ஒரு செழிப்பான நண்பனும் இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி டைலாக் சொன்னான்னா அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஏற்றுக்க வேணாம்னு நான் சொல்லலை, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எந்த விஷயம் சொன்னாலும் யோசிச்சு பாருங்கள். அவங்க வந்து அவங்க வாழ்க்கையில் பட்ட அனுபவங்களை தான் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம எந்த நிலைமையில இருக்கோம், இந்த டைலாக் நம்மளுக்கு செட் ஆகுமா, இது நம்மளை எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படின்றத நம்ம யோசித்து அனலைஸ் பண்ணி பார்க்கறதும் நல்லது தான். ஏதோ போகிற போக்கில் வந்து ஒரு வீடியோ கேட்குறோம், ஒரு நபரோட பேச்சை கேட்குறோன்னு போகக்கூடாது. ஏன்னா இது சப்கான்ஷியஸாக நம்மளோட மைண்டை ஆளும். இது வந்து உளவியல் ரீதியாக நமக்கு வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த பாதிப்பு வந்து பாசிட்டிவான விஷயத்தில் இருக்கணும். அது நெகட்டிவாக ஆகாத அளவுக்கு நம்ம இந்த உலகத்துக்கிட்ட இருந்து, இந்த சொசைட்டி கிட்டேருந்து கருத்துக்களை கேதர் பண்ணுவோம். ஃபைனலாக நான் என்ன சொல்ல வரேன்னா, யார் என்ன கருத்து சொன்னாலும் கேட்டுக்குங்க, என்ன ஆறுதல் வார்த்தை சொன்னாலும் கேட்டுக்குங்க. அதில் இருக்கிற பாசிட்டிவான விஷயத்தை மட்டும் எடுத்துங்க. இந்த விஷயம் நம்மளுக்கு செட் ஆகுமா ஆகாதா, இவங்க சொல்கிற விஷயத்தில் ரியாலிட்டி இருக்கா இருக்காதா, அதை மட்டும் யோசித்து புரிஞ்சுக்குங்க.
எதிரியே இருந்தாலும் அவன் ஒரு நல்ல விஷயம் சொல்கிறானா கேட்டுக்கலாம். அதே நண்பனாக இருந்தாலும் அவன் ஒரு கெட்ட விஷயம் சொல்கிறானா நிச்சயமாக அதை ஏற்றுக்கவே கூடாது, அவங்ககிட்ட இருந்து தூரமாக போயிடணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், துரோகிகளுக்கு மட்டும் நம்ம மறுவாய்ப்பு கொடுக்கவே கூடாது. அவங்க திருந்தி வராங்கன்ற பட்சத்தில் கூட அந்த துரோகிக்கு நம்மளை ரொம்ப கஷ்டத்துக்கு ஆளாக்குனவங்கள நிச்சயமாக அவங்களுக்கு மறுவாய்ப்பு கொடுக்கக்கூடாது. ஆனால் எதிரியை சேர்த்துக்கலாம், அவனுக்கு எதிர்க்க மட்டும் தான் தெரியும். ஆனால் துரோகிக்கு துரோகம் பண்ண மட்டும்தான் தெரியும். இந்த வீடியோவில் நான் பேசின விஷயங்கள் தப்போ ரைட்டோ அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட கருத்து என்னென்னு மென்ஷன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.